பறம்பின் குடிகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது ரொம்பவே முக்கியமான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க, என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில். அதாவது கோழி வளர்ப்பில் வந்து கிட்டத்தட்ட இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு வந்து தீவிரமாக வளர்க்க ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2015 காலகட்டங்கள்லேருந்து நாட்டுக்கோழி ஒரு வளர்ப்பு முறை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அதிக அளவில், அதாவது வீடுகளில் வந்து 2 தாய்க்கோழி ஒரு சேவல் அதோட குஞ்சுகள் இப்படி தான் நம்ம தோட்டங்களில் புறக்கடை கோழி வளர்ப்பு அப்படின்னு மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு தீவிர முறையில், அதாவது ஒரு 100 தாய்க்கோழி அது மூலிமா இருக்கிற குஞ்சுகளை விற்பனை செய்கிறது, இல்லை நாட்டுக்கோழி குஞ்சுகளையே வந்து வாங்கி பெரிய அளவில் ஒரு 200 குஞ்சு 100 குஞ்சு இந்த மாதிரி வாங்கி வளர்க்குறது, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2015 கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து ஒரு 10 வருடமாக நம்ம இதை பண்ணிகிட்ருக்குறோம். அப்படி இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு ஒரு வெளிப்படையாக வளர்க்க ஆரம்பித்தது, தீவிர முறையில் வளர்க்க ஆரம்பித்தாலும் இதில் வந்து ஒரு தீவிரமான வருமானம், அதாவது நிரந்தர வருமானம் கிடைக்குதா அப்படி எல்லாருக்கும் அப்படின்னு கேட்டால் அதோடைய வெற்றி எண்ணிக்கை வந்து ரொம்பவே குறைவாக இருக்குதுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாட்டுக்கோழியில், அதாவது கால்நடை வளர்ப்புன்னு வரும்போது ஆடு மாடு கோழி இதில் விட கோழியில் தான் வந்து இந்த நோய் மேலாண்மை சவால் வந்து அதிகம். ஒரு வெட்டினரி டாக்டரை கூப்பிட்டா ஒரு ஆட்டுக்கு உடம்பு சரியில்லை, மாட்டுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அதை வந்து ஈஸியாக வந்து குணப்படுத்திட்டு போயிடுறாங்க. ஆனால் கோழிக்கு வந்து அந்த மாதிரி பண்ண முடியுது, அவங்க வெட்டினரி டாக்டரால் அதை மாதிரி சக்ஸஸ் பண்ண முடியுதுன்னா 95% வெட்டினரி டாக்டரால் அதை சக்ஸஸ் பண்ண முடியல. கோழிகள் வந்து காப்பாற்ற முடியாமல் இறந்து போகிற சூழ்நிலை தான் இருக்குது. இதற்கு கால்நடை மருத்துவர்கள் தரப்பிலிருந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கோழிகளை பொறுத்த வரைக்கும் முறையாக வந்து தடுப்பு முறை ஊசிகள் பயன்படுத்தப்பட வேண்டும், அப்படின்னா தான் கோழிகளை வந்து இழப்பு இல்லாமல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புலேருந்து அதை சொல்லிடுறாங்க. ஆனால் தடுப்பு மருந்துகள் பயன்படுத்தாலும் அதை வந்து 100% வெற்றியோடு கொண்டு போகிறதோட எங்களோட எண்ணிக்கை வந்து குறைவாக தான் இருக்குது. ஒரு சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா உண்மை தான். இன்றைக்கி நாட்டுக்கோழி வளர்ப்பில் ஆரம்ப கட்டத்தில் இருந்தவங்க இன்றைக்கி இல்லை, ஒரு 85லேருந்து 90% பேர் இல்லைங்க. உண்மையான விஷயம் அதுதான். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க, ஏன்னா ரொம்ப நாளாக யூடியூப்பில் கோழி சம்மந்தமான வளர்ப்பு வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் எத்தனை பேர் இப்போ வளர்த்துட்ருக்காங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு அது தெரியும். என்னுடைய தரப்புலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, மருந்துகள் அப்படிங்கிறது என்னோடய பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது விஷயந்தாங்க. அந்த தடுப்பு மருந்துகளும் அந்த ஆன்டிபயோட்டிக் இதெல்லாம் சொல்கிறது வந்து நம்ம உண்மையாகவே கேட்குதா அப்படின்னு கேட்டால் என்னுடைய அனுபவத்தில் அது பெருசாக வந்து கேட்குறது இல்லைங்க. நான் வந்து யாரையும் எதுவும் இதுவாக சொல்லலை. என் அனுபவத்துக்கு அந்த தடுப்பு அதாவது ஆன்டிபயோட்டிக் இது எல்லாமே வந்து உபயோகப்படலைங்க. ஒரு உயிர் காக்கும் ஒரு மருந்தாக நமக்கு அது தெரியல, செலவு தான் கூடுதல் ஒழிய அதனால் பிரயோஜனம் நமக்கு கிடையாதுங்க.
சரிங்க, அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் கோழி வளர்ப்பு அப்படின்னு வரும்போது இந்த இனவழிங்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா, மனிதர்களுக்கு வந்து இந்த ஜெனட்டிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, பரம்பரை ரீதியாக வந்து நோய்கள் கடத்தப்படுறது, அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த கோழிகள்லையும் இருக்குதுங்க. குறிப்பாக சளி வந்து குணமடையாமல் இந்த சுக்காடின்னுவாங்க, அதாவது நெஞ்சு ஃபுல்லாக அந்த சதை இருக்காது, சதைப்பற்று இருக்காது. 3-4 மாதம் வரைக்கும் தீவனத்தை சாப்பிடும், நோஞ்சா மாதிரி இருக்கும். 3-4 மாதம் வந்து தீவனத்தை சாப்பிட்டு அதுக்கப்புறம் இறந்து போயிடும். பண்ணையில் இந்த மாதிரி எல்லா குஞ்சுகளும் ஒரு 100 குஞ்சுகள் 50 குஞ்சுகள் அந்த மாதிரி பண்ணால் என்ன ஆகும் நிலமை? கண்டிப்பாக வந்து மன உளைச்சலும் ஏற்படுத்தும், பொருளாதார இழப்பு ஏற்படுத்தும். இந்த மாதிரி அம்மை வந்து பாதி வந்து ஜெனட்டிக் மூலிமா கடத்தப்பட்டாலும் பாதி வந்து கிளைமேட்டால் கடத்தப்படுதுங்க. அது வந்து பெரிய பிரச்சனை இல்லை. சளி சார்ந்த அந்த சுக்காடி நோய் இதுதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க. அதனால் இந்த இனவழி தேர்வுங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கோழிங்களை எடுக்கிறோம், ஒரு நல்ல ஒரு எந்த ஒரு நோய் நொடி இல்லாத ஜெனட்டிக் மூலிமா எந்த பிரச்சனையும் இல்லாத இருக்கிற ஒரு கோழிகள் எடுக்கிறோம். அந்த மாதிரியான இடங்களில் மட்டும் எடுத்து அடுத்த தலைமுறையை நம்ம உருவாக்கும் போது பண்ணை நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்குங்க. அது ஒரு பண்ணையோட அடித்தளம் அடிநாதம்னா என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஜெனட்டிக் டிசீஸும் இல்லாத ஒரு இனவழி கோழி எடுத்து பண்ணையை பெருக்குவது தான் ஒரு சிறப்பான முறையாக இருக்குன்னு நான் நம்புகிறேங்க. ஏன்னா இடைவெட்டு கோழிகள் நான் ஆரம்ப கட்டத்தில் அந்த மாதிரி தான் வளர்த்துட்டு இருந்தேங்க. அது வந்து ஒரு சேவல் 3 பொட்டையிலேருந்து தான் ஆரம்பிச்சது. நான் எங்கேயுமே இடையில கோழிகளை வாங்கவே கிடையாது. அதில் 1-2 கோழி சளி பிடிக்கிற மாதிரி இருந்தாலும், அந்த குஞ்சுகளை சளி பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் அது வளர்ந்ததுக்கப்புறம் கறிக்காக பயன்படுத்திடணும் வழியை அது அடுத்த தாய்க்கோழியாக கண்டிப்பாக நான் பயன்படுத்தினதே கிடையாதுங்க. எதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டு அது க்யூர் ஆகி வந்தாலுமே கூட அதை நோட் பண்ணிவிட்டு அந்த கோழிகளை வந்து கறிக்காக விற்பனை செஞ்சுருவாங்க. அதை தாய்க்கோழியாக வச்சுக்க மாட்டேங்க. அதுதான் செலக்டிவ் ப்ரீடிங்கில் வந்து நல்ல ஹெவி வெயிட் போட்டு எடுக்கிறது மட்டும் செலக்டிவ் ப்ரீடிங் கிடையாதுங்க. நல்ல பிளட் லைன், எந்த டிசீஸும் இல்லாத ஒரு இனவழியை தேர்ந்தெடுக்கிறது தான் அதுவும் செலக்டிவ் ப்ரீடிங்கில் சேரும். ஸோ இது ரொம்பவே முக்கியமான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. அதெல்லாம் இல்லைங்க, சரியான மருத்துவ முறையை பயன்படுத்தினா எல்லாத்தையும் நம்ம வளர்த்துடலாம் அப்படின்னு சில பேர் சொல்லலாம். அதுக்கு என் சைட்லேருந்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா, ஒரு வெட்டினரி டாக்டரு கண்டிப்பாக அவர் எல்லாத்தையுமே படிச்சிருப்பாருங்க, எல்லா மெடிசன் முறையும் அவருக்கு தெரியும். அப்படிங்கிற பட்சத்தில் நாட்டுக்கோழி வந்து இன்றைக்கி ஒரு பெருவடை சேவலையே எடுத்துக்கலாம், குறைஞ்சது 2000 ரூபா போதுங்க. மாதம் ஒரு 100 சேவல் விற்கிறாருன்னா அது கணக்கு என்ன போகுது, கண்டிப்பாக சேவல் 100 சேவல் விற்றாவே 2 லட்ச ரூபா போயிருங்க. கண்டிப்பாக ஒரு வருமானம் வரக்கூடிய தொழிலாக இருக்கும். வெட்டினரி டாக்டருக்கு வந்து குறைஞ்சபட்சம் என்ன கொடுக்குறாங்க சம்பளம், ஒரு 50,000 கொடுப்பாங்க. ஒரு 50,000க்கு போய் மற்ற இடங்களில் வேலை செய்யும்போது இவருக்கு தான் மருத்துவ முறைகள் எல்லாமே தெரியுங்கிற பட்சத்தில் அப்போ கோழிகளையே வந்து ஒரு தீவிர முறையில் எடுத்து பெரிய வருமானத்தை பார்க்கலாமே. ஏன் அந்த மாதிரி வெட்டினரி டாக்டர் இந்த கோழி ஃபீல்டில் பவுல்ட்ரி ஃபீல்டில் பெருசாக பண்ணலை? சாதாரணமாக மாட்டுக்கு சன ஊசி போடுறது, மாட்டுகளுக்கு வைத்தியம் பார்க்குறது மட்டும்தான் பண்ணுறாங்களே ஒழிய இந்த பவுல்ட்ரியை வந்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. காரணம் என்ன? கால்நடை மருத்துவர்களுக்கே தூய நாட்டுக்கோழி வளர்ப்புல இருக்கக்கூடிய நோய் மேலாண்மைகளை பற்றி முழுமையான ஒரு மருத்துவ முறைகள் வந்து புலப்படலை அப்படிங்கிறது தான் என் அனுபவத்தில் நான் உணர்றேங்க. இதை வந்து யாரையும் குறிப்பிட்டு பேசணும், தாக்கி பேசணும் இல்லை, இருக்கிற உண்மையை அடிப்படையில் நான் பேசுகிறேங்க. அதனால் ஒரு இனவழி கோழிங்கிறது தேர்வுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் கருதுறேங்க. அதிலேருந்து எடுத்து நம்ம அவசரப்படாமல் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம கோழி பண்ணை ஆரம்பிச்சிட்டா நாளைக்கே வருமானத்தை பார்க்கணும் அப்படிங்கிற அவசரப்படுற எண்ணங்களால் கண்ட இடத்துல கோழிகளை வாங்கி அதை வந்து நோய் மேலாண்மையிலே பாதி பொருளாதார செலப்பும் மன உளைச்சலும் அடைஞ்சு இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை தொழிலை விட்டுட்டு நம்ம போயிடுறாங்க. அதனால தான் இதில் வந்து இப்போ வரைக்குமே பெருசாக யாராலையும் வந்து ஒரு நிரந்தர வருமானத்தை எடுக்க முடியல. இப்போ நானே நான் பண்ண தப்பு என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு லைனேஜ் கோழி எடுத்து வளர்த்திட்டு இருந்தேன், நல்லா இருந்தது. அதாவது இடவெட்டு கோழிகளை எடுத்து நல்லா வச்சு வளர்த்திட்டு இருந்தேன், நல்லா அருமையாக வந்துட்டு இருந்தது. அடுத்தது பெருவிடை போகலான்னு எடுத்தேன். பெருவிடை எடுத்ததுலேயும் தப்பு இல்லைங்க. அதில் ஒருத்தர்கிட்ட எடுத்தேன், அது வரைக்கும் நல்லா இருந்தது. அப்புறம் இன்னொருத்தர்கிட்ட வந்து அதிகமாக கோழிகளை உருவாக்கணுமேன்ட்டு நிறைய கோழிகளை வாங்கினேன். அதில் வந்து நிறைய ஜெனட்டிக் பிரச்சனை வந்ததுனால நிறைய வந்து நோய் மேலாண்மையில் மன உளைச்சலும் கோழிகளோடைய எண்ணிக்கையும் குறைக்க வேண்டியதாக போச்சு. அதனால தான் நானே மறுபடியும் வந்து ஒரு இனவழி கோழிகளாக எடுத்து தேர்ந்தெடுத்துட்டு பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நான் உங்களுக்கே தெரியும், அந்த அதிக ஹெவி வெயிட் பெருவிடை நான் இப்போ வளர்த்தலை. பெட்டை வந்து 2.5லேருந்து 2.75 கிலோவும், சேவலை வந்து 3.5லேருந்து 4 கிலோவுக்கு இருக்கிற இந்த பெருவடையை தான் நான் இப்போ வளர்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த கோழிகளை வரக்கூடிய குஞ்சுகள் நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துட்டு இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது, மனது வந்து நிறைவாக இருக்குதுங்க. கண்டிப்பாக நான் பகிர்ந்துக்கிட்ட இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம், இணைந்திருங்கள்.